ஈரோஸ் ஜனநாயக முன்னணியின் தேசிய மாநாட்டை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை 16/8/2025 ஹட்டன் பேர்பில் சந்தியில் அமைந்திருக்கும் கஜானி வரவேற்பு மண்டபத்தில் பேராளர் மாநாடு இடம்பெற்றது. இப்பேராளர் மாநாட்டில் கட்சித் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் உட்பட நிர்வாகத் தெரிவு இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி தலைவர் ஸ்ரீ ராஜ ராஜேந்திரா மற்றும் செயலாளர் ரா ஜீவன் ராஜேந்திரன் ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகின்றோம்.
நான் ஸ்ரீராஜ ராஜேந்திரா, ஈரோஸ் ஜனநாயக முன்னணியுடைய தலைவர். எங்களுடைய மூன்றாவது தேசிய மாநாடு நடைபெற்று அதிலே இன்றைய பேராளர் மாநாட்டில் தெரிவின் அடிப்படையில் நான் மீண்டும் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். நமது கட்சி ஈரோஸ் என்கிற அமைப்பு ஈழத்தில் ஆயுத போராட்டம் நிகழ்பெற்ற காலத்தில் பல்வேறு இயக்கங்களின் வழித்தோன்றலில் கடைசியாக திம்பு பேச்சுவார்த்தை வரை நிலைத்து நின்ற முக்கியமான 5 இயக்கங்களில் நாங்களும் ஒரு இயக்கமாக எங்களுடைய செயற்பாடுகளை ஆற்றி வந்தோம். அந்த வழிவந்த ஆயுத போராட்ட செயற்பாடுகள் 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தோடு மாகாண சபைகள் அல்லது இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்கின்ற அடிப்படையில் ஒரு தீர்வு எட்டிய காலத்தில் நாங்கள் எங்களை ஆயுத போராட்ட செயற்பாடுகளிலிருந்து ஒரு ஜனநாயக வழிமுறையிலான அரசியல் நீரோட்டத்தில் எங்களை இணைத்து நாங்கள் செயற்பட்டோம். எங்களுடைய செயற்பாட்டின் அடிப்படையில் 1989ஆம் ஆண்டு நாங்கள் 13 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று பின்பு தொடர்ச்சியான ஆயுத போராட்டம் தொடர்கின்ற வேளையில் வெறுமனே பாராளுமன்ற கதிரைகளை சூடேற்றி கொண்டிருப்பதில் பயனில்லை என்கின்ற அடிப்படையிலும் தமிழ் பேசும் மக்களினுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்துக்கூடாக பேசி தீர்ப்பது என்பது ஒரு புறம், அதற்கான ஒரு தீர்வு ஆயுத போராட்டம் என்கின்ற அடிப்படையில் இன்னொரு அமைப்பு தன்னுடைய செயற்பாடுகளை ஆற்றிக் கொண்டிருக்கிற வேளையில் நாங்கள் பாராளுமன்றத்தை விட்டு வெளியே வந்து எங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாடுகளை நாங்கள் மௌனித்துக் கொண்டோம். இருந்தும் தொடர்ச்சியான தமிழ் பேசும் மக்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வுகள் எதற்குமே தீர்வுகள் எட்டாத நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் செயற்பாடுகளின் மத்தியில் அரசியல் நீரோட்டத்தில் நாங்கள் மீண்டும் எங்களை ஒரு கட்சியாக ஈரோஸ் ஜனநாயக முன்னணியாக நிலைநிறுத்தி 2015ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் நாங்கள் எங்களுடைய முதலாவது மாநாடை நடாத்தி அதற்கூடாக இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களுடைய தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு எட்டாத எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த நாட்டினுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரிதான், எந்த விதமான வளர்ச்சி போக்குகளாக இருந்தாலும் சரிதான், அவற்றுக்கான தீர்வுகள் எட்டப்படாது என்கின்ற வகையில் இந்த வேளையில் தான் நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை அரசியல் கட்சியாக நாங்கள் செயற்படுத்துகின்றோம். வெறுமனே பிழைப்புவாத அரசியல் என்கின்ற அந்த கோட்பாடுகளுக்கு அப்பால் ஒரு மக்கள் அரசியலை மக்கள் மத்தியில் செல்வதற்கு நாங்கள் முனைப்பாக எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் முன்னிருந்து செயற்படுத்துகின்றோம். தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு முற்றுமுழுதாக தீர்க்கப்படாத பட்சத்தில் தேசிய இன பிரச்சனையினுடைய வடுக்கள் அல்லது தேசிய இன பிரச்சனை இந்த நாட்டில் ஒரு இன அழிப்பு நடைபெற்றது என்கின்ற பல்வேறு விடயங்கள் இப்பொழுது செம்மணியாகவும் பல்வேறு இடங்களில் புதைகுழிகளாகவும் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவற்றை எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனைகளை சர்வதேச மட்டத்துக்கு எடுத்து சென்று அந்த சர்வதேச மட்டத்தில் அதற்கான தீர்வை பெற்று கொடுப்பதற்கான பல்வேறு செயற்பாடுகளில் எமது கட்சி எந்த வகையிலும் எந்த முரண்பாடுகளுமின்றி எல்லா கட்சிகளோடும் இணைந்து செயற்படுவதற்கு முன்னிற்பதோடு வர்க்கம், தேசியம், இனம், குலம், பால் இந்த அடிப்படையில் நடக்கின்ற எந்த அடக்க ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராக குரல் கொடுப்பதுடன் அந்த ஒடுக்குமுறைகளுக்காக செயற்படுகின்ற எந்த ஒரு அமைப்போடும் கைகோர்த்து நாங்கள் களத்தில் இறங்கி மக்களுக்காக செயற்படுவதற்கான செயற்பாடுகளுக்கு என்றைக்கும் எமது கட்சி தயாராக இருக்கின்றது என்பதும், அந்த கட்சியினுடைய செயற்பாடுகளை காத்திரமாக ஆற்றுவதற்கான தோழர்களை உள்ளடக்கியவர்களாக நாங்கள் தொடர்ந்தும் களத்தில் செயற்படுவதற்கு இன்றைய இந்த மாநாடு புதிய தெரிவுகளோடு உத்வேகத்தோடு நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். அந்த முதலாவது கட்டமான பேராளர் மாநாட்டை முடித்து அதற்கு பொருத்தமானவர்களை தெரிவு செய்த இந்த நாளில் நான் இந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் இந்த செய்தியை மக்களிடையே தெரிவிப்பதில் தொடர்ந்தும் எமது கட்சியோடு இணைந்து எங்களுடைய செயற்பாடுகளோடு தோளோடு தோள் நின்று செயற்படுவதற்கு எல்லோருக்கும் அறைகூவல் விடுப்பதோடும் நாங்கள் தொடர்ச்சியாக எந்த எண்ணங்களுக்காக, காரணங்களுக்காக, எந்த பிரச்சனைகளின் தீர்வுகளுக்காக நாங்கள் கட்சியாக பரிணமித்திருக்கிறோமோ அந்த பரிணமிப்பினுடைய ஒரு முடிவை எந்த இன மத வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக செயற்படுகின்ற அத்தனை சக்திகளோடும் இணைந்து செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இந்த மாநாட்டில் தெரிவு செய்யப்பட்ட இந்த புதிய தலைமைத்துவத்தோடும் புதிய உறுப்பினர்களை இன்னும் உருவாக்கி கொண்டு எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் நாங்கள் முனைப்போடு செயற்பட உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ஒரு வகையான பிரச்சனையும், மலையக தமிழர்களுக்கு வேறு ஒரு வகையான பிரச்சனைகளும், முஸ்லீம் மக்களுக்கு ஒரு வகையான பிரச்சனையும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில்தான் ஒரு ஆயுத போராட்டம் உருவெடுத்தது. அந்த ஆயுத போராட்டம் உச்ச நிலையில் இருந்தபோது, தமிழ் மக்களுடைய ஆயுத பலம் இருந்தபோது, இந்த நாட்டை ஆட்சி செய்த அரசாங்கங்கள் பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றன. அரசியல் தீர்வு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றது. 13+ என்ற வகையிலே பேசப்பட்டிருக்கின்றது. ஒஸ்லோ தீர்மானங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் தமிழ் பேசும் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது. அதில் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வாக பொருத்தமான ஒரு அதிகார, அர்த்தமுள்ள ஒரு அதிகார பகிர்வு ஒன்றை இந்த நாட்டிலே ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் முன்வைக்க வேண்டும். அந்த அதிகார பகிர்வு தொடர்பாக தமிழர் தரப்போடு பேசி அவர்களுடைய விருப்பத்தையும் பெற்று அவர்களுக்கான அந்த தீர்வை முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஈழத் தமிழர்கள் சார்ந்து அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதேபோல் மலையக தமிழர் இந்த நாட்டிலே 200 வருடமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக தூக்கி நிறுத்தியவர்கள். இன்று வரை நிலத்துக்கு சொந்தமான ஒரு சமுதாயமாக அவர்கள் இல்லை. எங்களுடைய கட்சி எங்களுடைய தாய் இயக்கமான ஈரோஸ் அமைப்பு 1975ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போது பிரதான கொள்கையில் மலையகத்தையும் இணைத்திருக்கின்றது. மலையக தமிழர்களை நில உடைமையாளராக மாற்ற வேண்டும் என்பதுதான் ஈரோஸ் அமைப்பினுடைய கொள்கையாக இருந்தது மலையகம் சார்ந்து. அதே தான் நாங்களும் சொல்லுகின்றோம். முதலாவது எங்களுடைய மலையக மக்கள் சார்ந்த உரிமையாக அவர்களை இந்த நில உடைமை சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் அதை வென்றெடுப்பதற்கான அல்லது அதை மக்கள் மயப்படுத்துவதற்கான அந்த முயற்சிகளிலும் தொடர்ச்சியாக நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம், தொடர்ந்தும் ஈடுபடுவோம். அதே நேரம் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு 1988 எங்கள் கட்சியினுடைய எங்களுடைய தாய் அமைப்பான ஈரோஸ் அமைப்பினுடைய திட்டப்பிரகடன மாநாட்டிலே மலையகம் சார்ந்து முதலாவதாக அதிகார பகிர்வு முறைமை ஒன்றை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அந்த நேரம் இந்த நாட்டில் இருந்த ஜனாதிபதி அதை பேசுவதற்கு கூட தயாராக இருந்தார். அது மலை மாகாணம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மலையக மக்களுக்கான அந்த அதிகார பகிர்விலே மலையக மக்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நாங்கள் 1988ஆம் ஆண்டே அதை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த எங்களுடைய பிரதான அரசியல் இலக்காக இலங்கையிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றது என்பதையும், இலங்கையில் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு அதுக்கான ஒரு அதிகார பகிர்வு முறைமை ஒன்று கொண்டு வரும்போது அந்த அதிகார பகிர்வு முறைமையிலே மலையக மக்களுக்கும் பங்கு வழங்க வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கின்றோம்.